துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வருஷம் வந்திருக்க 3 பயிற்சியுமே ஃபர்ஸ்ட் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது துலாம். நல்லா இருக்கு, இந்த நல்லது செய்யக்கூடிய கிரகங்களும் நல்லா இருக்காங்க, அப்புறம் நான் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவைங்க. எந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது மாதிரி வருது அப்படின் போது அதில் கொஞ்சம் எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி
ரீசன் என்ன அப்படின்னா, சின்ன விஷயங்கள் கூட ஒரு 10% தான் வாய்ப்பு, அந்த 10% கூட எனக்கு வரக்கூடாதுங்க, நான் ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க.
இந்த மாதிரி
வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வருஷம் வந்திருக்க 3 பயிற்சியுமே ஃபர்ஸ்ட் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது துலாமுக்கு தான். என்னங்க சூப்பரு டூப்பரு ஒன்றுமே இது வரைக்கும் நடக்கலைங்க. ஏங்க இப்போதாங்க பயிற்சி ஆகியிருக்கு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க நடக்கும். அதுக்கும் மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த சூப்பர் டூப்பர் பலன்களை கொடுக்க போகிற கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கும் மேலே தசை நல்லா இருக்குன்னா கூட ஓகே, 50% நிறைய ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு அர்த்தம். சரி, தசையோ நல்லா இருக்கு, இந்த நல்லது செய்யக்கூடிய கிரகங்களும் நல்லா இருக்காங்க, அப்புறம் நான் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவைங்க. எந்த விஷயத்துல கவனம் அப்படின்றதுனா, ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சனி உங்களுக்கு ரோக சனியா வராரு. அப்ப கடனை நிவர்த்தி பண்ண போறாரு, நோயை வந்து நிவர்த்தி பண்ண போறாரு, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க போறாரு, எதிராளிகள் அப்படின்றது காணாம போக்கிட போறாரு. இப்படி எல்லாமே நல்ல விஷயம் செய்யறாரு. பட் இருந்தாலும் எல்லாமே நல்ல விஷயம் செய்யுது, சனி செய்யறாரு, எல்லாமே நம்மளை சுத்தி நல்ல விஷயமா நடக்குது அப்படின் போது நம்ம வந்து பாருங்க எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குப்பா அப்படின்னு ரொம்ப அகலக்கால் வச்சுடுவோம். இது நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு ரொம்ப அகலக்கால் வைப்போம். ஸோ அந்த மாதிரி இது நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு அகலக்கால் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரெண்டாவது, எனக்கு எல்லாமே நல்லா இருக்குப்பா, நான் போற இடம்லாம் நான் தொட்டதெல்லாம் தொடங்குது அப்படின் போது எனக்கு என்ன ஆகும், எனக்கு கொஞ்சம் திமிரு, ஆணவம், ஒரு என்ன சொல்றது, நான் தான் சுப்பீரியர் அப்படின்ற ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு அப்படின்றது நம்மளுக்கு மேலோங்கும். எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் வரும்போது நம்மளுக்கு அதெல்லாம் வந்து வர்றது சகஜம் தானே. அந்த மாதிரி வருது அப்படின் போது அதில் கொஞ்சம் எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கோங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம தன்னிலை மறக்கும் போது தான் நிறைய குற்றங்களுக்கும் நிறைய பிரச்சனைகளுக்கும் ஆளாகும், நிறைய கஷ்டங்களுக்கும் நிறைய இடையூறுகளுக்கும் இன்னல்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குரு பாக்கிய குருவா இருக்கார், குரு நிறைய நல்லது செஞ்சிட போறாரு. ராகு கேது, ராகு அஞ்சில இருந்தாலும் அது குருனோட பார்வை இருக்கு. அதுக்கும் மேல பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு இருக்கிறதுன்றது நல்லதுதான். பசங்க ரீதியா கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ராகுனோட பார்வை இருக்கு, நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம்.
பிள்ளைங்க ரீதியாக சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் இது மாறிடும், அவங்களா வந்து மாற்றிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப வந்து துலாம் வந்து எப்பயுமே ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் இல்லையா? இது இப்படி தான் செய்யணும், இது இப்படி தான் நடக்கணும், இது இப்படி தான் பண்ணணும், மாற்றி செய்யக்கூடாது அப்படின்றத எதிர்பார்க்கக்கூடியவங்க பெருசாக வந்து எதிர்பார்க்காதீங்க. எல்லாம் அதது அந்தந்த நேரம் காலம் சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்போது அதை தான் மாறிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே பாருங்க, கேது லாபஸ்தானம். கேது லாபஸ்தானம் போது கேது ராகுலாம் வந்து அந்நிய நாட்டு கிரகம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது அந்நிய தேசங்களுக்கு பிரயாணம் பண்றது, அந்நிய தேசத்துல போய் வேலை செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அந்த மாதிரி சான்சஸ் கிடைக்கும் போது இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி சான்சஸ்லாம் கிடைக்கும் போது நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி துலாம் இந்த 2.5 வருஷம் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி வரக்கூடிய அமௌண்ட்டை கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டுறாதீங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப துளாராசி அன்பர்கள் பிள்ளைங்க சார்ந்த விஷயத்துல ஒரு எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக நடக்கும்போது ஆணவம் அப்படின்றது வேணாம், அதை ஒரு எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபாரின் போவோம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின் போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போய் சம்பாதிச்சு பேக்கப் பண்ண வச்சுக்கோங்க, விட்டுட்டு வருத்தப்படாதீங்க. இந்த விஷயத்த ஒரு எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க, குழந்தைங்க சார்ந்த விஷயத்துல நான் சொன்னேன், ரொம்ப பெருசா வந்து குழந்தைங்கள நான் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும், பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஓவர் பர்ஃபெக்ஷனாக அவங்க வந்து ரொம்ப கண்டிக்காதீங்க, பகையாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. சரி, இப்போ நம்ம எச்சரிக்கையாக எது எதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு 10% தான் வாய்ப்பு, அந்த 10% கூட எனக்கு வரக்கூடாதுங்க, நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நம்மளுக்கு இந்த சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த சுருட்டப்பள்ளி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னே சொல்லுவாங்க. பிரதோஷ ஸ்தலம் அப்படின்றது வந்து பாருங்க, ஈசன் பள்ளி கொண்ட கோலத்துல இருப்பார். அதாவது ஆழகால விஷத்தை அருந்திட்டு மயக்க நிலையில இருப்பாரு. அந்த மாதிரி உருவ பொம்மைகள், உருவம் வந்து பாத்தீங்கன்னா செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அங்க இருக்கும். பிரதான ஈசன் வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ள சிவலிங்க மூர்த்தியா தான் இருப்பார். அந்த சுருட்டப்பள்ளி பிரதோஷ ஸ்தலம் அப்படின்றது அங்க போயிட்டு நீங்க ஈசனை முடியும் அப்படின்னா ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல வந்து பாருங்க அன்னதானமும் போடுவாங்க. முடியும் அப்படின்னா அங்க போடுற அன்னதானத்துக்கு நம்ம வந்து லட்ச ரூபாய் கொடுக்கணுன்றதுல உங்களால முடிஞ்சது 1000 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் இப்படி கொடுங்க. கடைசி முடியிலே ஒரு 10 ரூபாய் கொடுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 10% காம்ப்ளிகேஷன் கூட வராம இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் எப்பயுமே வந்து பாருங்க மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க இந்த மகாலட்சுமி வழிபாடு நீங்க வாரந்தோறும் வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு டெய்லியே டைம் இருக்கு அப்படின்னா தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும்போது நிறைய நல்லது நடக்கும், எந்த விதமான கவலையும் வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, அதிர்ஷ்டம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, தினம்தோறும் மகாலட்சுமி தாயாரை பாராயணம் பண்ணும்போது தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும்போதேங்க அந்த இடத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உடல் ஆரோக்கியம், நல்ல அதிர்ஷ்டம், வாய்ப்பு, எல்லா விதமான பாக்கியங்களும், உலகத்தில் இருக்க எல்லா விதமான சந்தோஷங்களும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஒவ்வொரு வழிபாடு ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லுவாங்க. ஆனால் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கிறதுக்கு மகாலட்சுமியோட வழிபாடு. இது நான் சொல்லலைங்க, சங்கராச்சாரியாரே, ஆதி சங்கராச்சாரியார் ஒரு முறை சொல்லியிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சீடர்களுக்கெல்லாம் மந்திரம் கொடுப்பாரா, மந்திர சித்தி அடையிறதுக்கு. அவங்க வந்து பாருங்க அந்த மந்திரங்களெல்லாம் சித்தி பண்ணி உலகத்துல இருக்க மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லைங்களா. நம்மள மாதிரி இல்லை, எனக்கு, என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு, என் கொள்ளு பேரனுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வாழலை. இருந்தாலும் அப்ப அந்த மாதிரி மக்களுக்காகவே சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்ச குருமார்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அவரோட சீடருக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்பா முதல்ல வந்து பாருங்க மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. மகாலட்சுமி தாயாரை நீங்க வணங்குறீங்க அப்படின்னா தாயார் யாருக்கு வந்து கடாட்சம் கொடுக்குறாளோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சித்தி ஆயிடும். நீங்க மந்திர ஜபம் தான் செய்யணும், நீங்க சன்னியாசிகள் தான், சன்னியாசி கோலம் தான் பூண்டு இருக்கீங்க, இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு உலகத்துல இருக்க அத்துணை அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அப்ப தாயாரை வழிபாடு பண்ணிட்டு எந்த ஒரு மந்திரமும் சித்தி பண்ணுங்க, சட்டுன்னு சித்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக சன்னியாசிகளுக்கு எதுக்கு காசு, எதுக்கு மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னு நம்ம சில நிறைய, அதாவது நிறைய நேரம் சில சமயம் நிறையவே யோசிச்சிருப்போம். ஆனா சன்னியாசிகளுக்கு காசு வேணும், அவங்களாம் என்ன சம்பாதிச்சாங்க, அவங்களுக்கு தேவையான காசு அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல யாரோ கொண்டாந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்சணையா கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. மந்திரம் சித்தி ஆகணுமா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு, உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு, இப்படி நிறைய விஷயத்துக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு ஆதி சங்கராச்சாரியாரே சொல்லியிருக்காரு. ஆக நீங்க துளாராசி அன்பர்கள் வழிபாடு பண்றீங்க அப்படின் போது நிறைய நல்லது நடக்குங்க, நிறைய நல்லது நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன ஒரு நெகட்டிவிட்டி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.